இங்கே வருகை தந்திருக்கும் அனைத்து தாய்மார்களுக்கும் தந்தைமார்களுக்கும் என் சகோதரர்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் இந்த மன்றத்தோட தலைவரே ரீகன் ஜான்குமார் அவர்கள் தான். அவரே இந்த தொகுதியிலிருந்து வந்திருக்கிறதுக்கு இந்த தொகுதி பெருமைப்பட வேண்டும். உண்மையாவே அவர் அவங்க அப்பா பின்னாடி ஒரு பெரிய பேரோட வந்தாலும் அவங்க ஃபேமிலிக்கே வந்து மக்களுக்கு உதவி செஞ்சு நல்ல விஷயங்களை கொடுத்துதான் பழக்கம். அதை அவர் பையனும் கடைபிடிக்கிறதுல என் மனமார்ந்த நன்றிகள். மங்களம் தொகுதியிலிருந்து திரு கண்ணபிரான் தலைவர் வந்திருக்கார். அவர் அரசாங்க வேலையை விட்டுட்டு மக்களுக்காக பணி செய்யணும்னு சொல்லி இருந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். இங்கே உங்களை ரிப்ரசன்ட் பண்ணி வந்திருக்கும் அனைத்து மேடையில் இருக்கும் பெரியவர்களுக்கும் அனைவருக்கும் என் வணக்கங்கள். முதலாம்ல எதுக்காக இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும்? இன்னைக்கு உண்மையாவே நிறைய இளைஞர்கள் தவறான பாதையில போயிட்டு இருக்காங்க. போதைப் பொருளா இருக்கட்டும், ஒரு ஆல்கஹாலா இருக்கட்டும். ஏன்னா இதுக்கு மெயின் காரணம்னு பாத்தீங்கன்னா வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை. அதை ஏன் இந்த அரசாங்கம் செய்யவில்லை? ஏன்னா என்னையே பர்சனலா எடுத்துக்கிட்டீங்கன்னா உண்மையாவே எனக்கு எந்த ஒரு தேவையோ இருக்கிறது, இறைவன் எனக்கு உண்மையாவே நல்லா என்னையும் என் குடும்பத்தையும் நல்லபடியா வச்சிருக்காங்க. அப்ப எனக்கு இருந்த ஆதங்கம் என்னன்னா, உண்மையாவே நம்ம இந்த மாதிரி நல்ல ஒரு இடத்துல இருக்கோம், நான் நினைச்ச வெளிநாடுல போய் செட்டில் ஆகி நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழலாம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி புதுச்சேரி மக்கள் வந்து இவ்வளவு கஷ்டப்படுறாங்க. ஒரு குடிநீர்ல கழிவு நீர் கலக்குது. ஒரு ஸ்கீமை நம்பியே, அரசாங்கத்தை நம்பியே அவங்க சொந்த கால் இல்லாம என்னைக்குமே அரசாங்கத்தை போய் ஒரு கையேந்தி பிச்சை ஏந்தி இருக்கிற ஒரு சூழ்நிலையை நான் பாக்குறேன். ஒரு ஸ்கூல் குழந்தைங்க நடு ரோட்ல வந்து எங்களுக்கு கல்வியில சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆசிரியர்கள் இல்லை, டீச்சர்ஸ் இல்லை. கழிவு டாய்லெட்டை வந்து தூய்மைப்படுத்தி அதை கிளாஸ் ரூமா நடத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீங்க சொல்லணும்னா ஏகப்பட்ட விஷயங்கள். ஒரு தமிழனா, ஒரு இந்த மண்ணில் பிறந்த ஒரு மனிதனா, நம்ம முன்னோர்கள் நம்ம மன்னர்கள் இந்த தமிழும் இந்த மொழிக்கும் இந்த நிலத்துக்காக அவங்க தியாகம் பண்ணது வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அவங்க உயிர் மட்டும் இல்ல, பொருளாதாரத்தையும் அவங்க எவ்வளவோ கொடுத்து இந்த மண்ணை காப்பாத்தி இவ்வளவு தூரம் நம்ம கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் காப்பாத்தி வந்திருக்காங்க.